Hi friends, welcome to Friends Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் சூப்பராக இருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இனி நம்ம வீடியோவில் Seembaal தாங்க எப்படி காய்ச்சறது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து இன்றைக்கி நானூறு எம்எல் பால் எடுத்திருக்கேன். Seembaal கிடச்சிருக்கு எனக்கு, எங்கள் மாமா வீட்டிலேருந்து கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த நானூறு எம்எல் பாலுக்கு ஒன்றே கால் கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். மூணு ஏலக்காய் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. சர்க்கரையை வந்து அப்படியே போட்டு சில பேர் கலப்பாங்க, அது ரொம்ப நேரம் ஆகுங்க, அது வந்து சட்டுன்னு கரையாது. ஸோ இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி சேர்த்தும் போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்குங்க கலக்கிறதுக்கு. இப்போ பால் வந்து நம்ம வடிகட்டி ஊற்றிக்கலாங்க ஒரு பாத்திரத்துக்கு. இந்த பால் வந்து நம்ம அப்படியே காய்ச்ச போகிறதில்ல, இது கூட வந்து நம்ம பசும்பால் சேர்க்க போகிறோம். இப்போ நானூறு எம்எல் பால் அப்படின்னா நம்ம வந்து முந்நூறு எம்எல் வந்து பசும்பால் சேர்த்திக்கலாங்க. ஃப்ரெஷ்ஷான பசும்பால் நான் வாங்கி வச்சுருக்கேன், அது வந்து காய்ச்சாத பால் தான். இப்போ அதை வந்து சேர்த்திக்கலாங்க. அதுவும் நல்லா வடிகட்டிக்கலாம். இந்த முடியெல்லாம் இருக்கும், பசுவோட முடியெல்லாம் இருக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு. இது கூட வந்து நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற அந்த சுகரை வந்து சேர்த்திக்கலாம். சேர்த்தி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. அப்படியே வச்சோம்னா அந்த இட்லி பாத்திரத்தில், நம்ம இட்லி பாத்திரத்தில் தான் வச்சு காய்க்க போகிறோம், இன்றைக்கி காய்ச்ச போகிறோம். ஸோ அது வந்து மேலே அந்த வேர்த்து அந்த தண்ணியெல்லாம் பாலில் வந்து விழுந்துடும். ஸோ அதனால் மூடி போட்டு மூடி வச்சிடணும். தெரியாமல் நீங்கள் மூடி போடாமக்கான அப்படியே வச்சிடாதீங்க. இந்த மாதிரி ஒரு தட்டு வச்சு மூடி வச்சிடலாங்க. இப்போ வந்து நம்ம அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு இட்லி பாத்திரத்தில் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி வச்சு நம்ம எடுத்து அடுப்பில் வச்சுக்கலாங்க. இந்த தண்ணி கொஞ்சம் நேரம் சூடாகட்டும். இதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த பால் எடுத்து உள்ளே சேர்த்திக்கலாம். இதை வச்சுட்டு நம்ம மூடி போட்டு நல்லா மூடி வச்சிடலாங்க. இது வந்து எவ்வளோ நேரம் வேகணும் அப்படின்னா ஒரு முப்பது நிமிஷம் அல்லது இருபது நிமிஷம். நான் வந்து இன்றைக்கி முப்பது நிமிஷம் விட்டேங்க அந்தளவு. அப்போ தான் நல்லா கொஞ்சம் கூட அந்த தண்ணி இல்லாமல் நல்லா வெந்து வரும். இப்போ முப்பது நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம எடுத்து பார்த்துடலாங்க. இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. இது நல்லா கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு இப்போ திறந்து பார்த்துடலாம். பாருங்கள், சூப்பராக வெந்து வந்திருக்கு. கொஞ்சம் கூட அந்த கார்னரில் பாருங்கள் தண்ணியே கிடையாது, நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இப்போ ஸ்பூனில் வந்து எடுத்து காட்டுறேன் பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சீம்பால்னாவே நிறைய பேருக்கு பிடிக்கும். சூப்பராக இருந்துச்சு. இது வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நம்ம பீஸ் போட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. Okay, bye friends, thanks for வாட்சிங்.